வணக்கம். எல்லையை விரிக்கும் தமிழ் தாய் வீட்டுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இது பண்டிதர் கானா சச்சிதானந்தன். தமிழுக்கும் அமுது என்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இது கவிஞர் பாரதிதாசன். இந்த வரிகளை அறியாத தமிழர்கள் குறைவு. அந்த அளவுக்கு இவற்றை தமிழ் சமூகம் கொண்டாடி வருகிறது. தம் உயிரையும் விட தமிழ் மொழியை நேசிப்பதால் அதனையும் அதன் வழியான பண்பாட்டையும் பெரும்பாலானோர் மிகவும் உச்சமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். அவர்கள் அதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள், திட்டமிட்டு கடுமையாக உழைக்கிறார்கள். ஒரு சாரார் இதற்கான முயற்சிகளை எடுக்காமல் அப்படி உணர்வாளர்கள் போல காட்டியும் கொள்கிறார்கள். இவர்கள் நடிப்பு சுதேசிகள். இப்படியே இந்த வரிகள் இரண்டு தரப்பினாலும் தொடர்ந்து பாராட்டப்படுகின்றன, கொண்டாடப்படுகின்றன. ஈழத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் உரிமைகளுக்காகவும் தமிழ் அடையாளத்துக்காகவும், அதாவது மொழி மற்றும் அந்த மொழியை பேசும் மக்கள் வாழும் நிலப்பகுதிகளுக்காக பெரும் போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பல லட்சம் உயிர்கள் பலியிடப்பட்டுள்ளன. தமிழ் அடையாளத்தை கொண்ட நிலப்பகுதி பேரழிவையும் பெருமிழப்பையும் சந்தித்து இருக்கிறது. ஆனாலும் தமிழ் உணர்வும் தமிழ் அடையாளத்துக்கான போராட்டமும் தணிந்து விடவில்லை. அதனுடைய கொதிப்பு மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக தன்னுடைய மொழியையும் பண்பாட்டையும் பேணி வாழ்ந்து வரும் இனம் ஒன்றுக்கு அவற்றை தொடர்ந்து வாழ்வதற்கு இடைஞ்சலும் நெருக்கடிகளும் ஏற்படுமானால் அதற்கு எதிராக போராடுவது அன்றி வேறு வழி என்ன? தமிழ்நாட்டிலும் தமிழ் அடையாளத்துக்காகவும் தமிழ் உரிமைகளுக்காகவும் பெரும் போராட்டமே நடந்திருக்கிறது. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்பது கூட தமிழை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையிலானதே. இதுபோல பல வகையில் அது வெவ்வேறு விதங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மட்டுமல்ல, தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும், அதை வளர்த்தெடுக்க வேண்டும், அதன் பெருமிதங்களை போற்ற வேண்டும் என தங்கள் சொந்த இடங்களை விட்டு வேறு நிலங்களில் தமிழ் வாழும் தமிழர்கள் தாம் வாழும் இடங்களில் எல்லாம் தமிழ் சங்கங்களையும் பிற அமைப்புகளையும் உருவாக்கி விடுகிறார்கள். புலம்பெயர்ந்து சென்ற தமிழ் மக்கள் தாம் வாழும் நாடுகளிலெல்லாம் தமிழ் மொழி செயற்பாட்டு மையங்களில் இலக்கிய செயற்பாடுகள், நூற்கண்காட்சிகள், வெளியீடுகள், கல்வி செயற்பாடுகள், தமிழ் பண்பாட்டு நிகழ்வுகள் என தமிழ் ஊடகங்கள், இதழ்கள், நாடகம், சினிமா, பரிசு வழங்குதல் மற்றும் விருதளிப்பு நிகழ்ச்சிகள் என பலவற்றை செய்து வருகின்றனர். லண்டனில், கனடாவில், ஆஸ்திரேலியாவில், சுவிட்சர்லாந்தில், பிரான்சில், ஜெர்மனியில், நோர்வேயில், மலேசியாவில், மொரிசியஸில், தென்னாப்பிரிக்காவில் என உலக திசையெங்கும் தமிழ் மொழி செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருப்பதை காண்கிறோம். பல இடங்களிலும் தமிழ்ச் சங்கங்கள் உண்டு. கடந்த நூற்றாண்டுக்கு முன்பு இப்படி ஒரு நிலை உலகெங்குமாக இருந்தது இல்லை. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியின் கனவு நனவாகியதைப் போலவே உலகெங்கும் தமிழ் மக்கள் சமூகமாக வாழும் நிலையும் தமிழை பரப்பும் நிலையும் இன்று தோன்றியுள்ளது.
அரசியல் பொருளியல் சார்ந்த விளைவுகள் இது என்றாலும் இதனால் தமிழும் தமிழ் பண்பாடும் தம்முடைய எல்லைகளை விரித்து உள்ளன. இந்த எல்லை விரிப்பு நில ரீதியாக, அதாவது புதிய திணையில் பரந்துள்ளதே தவிர தமிழ் சமூகத்தை கடந்து பிற சமூகத்தினரிடம் இன்னும் விரியவில்லை. அதாவது ஆங்கிலம், பிரெஞ்சு போன்றவை தம்முடைய பூர்வீக பரப்பை கடந்து ஆசிய, ஆப்பிரிக்க, அமெரிக்க கண்டங்களுடைய பிற மொழி பிற இன சமூகத்தினரிடத்திலும் பரவியுள்ளது. இதற்கு காரணம் அந்த மொழிகள் ஆட்சிக்குரிய அரசியல் அதிகாரத்தையும் அறிவுத்திறனையும் கொண்டிருப்பதாகும். இதை ஒரு மொழி ஆட்சி என்று கூறலாம். இன்று ஆங்கிலம் உலக அளவில் தொடர்பாடல் மொழியாகவும் துறைசார் கற்கைக்கான மொழியாகவும் இருக்கிறது. காரணம், நவீன வாழ்வுக்குரிய அடிப்படைகளுக்குரியதாக அது மாறியிருப்பதாகும். குறிப்பாக ஐரோப்பிய மறுமலர்ச்சியோடும் அறிவியல் வளர்ச்சியோடும் அது இணைந்திருக்கிறது. அமெரிக்காவின் அரசியல் ஜனநாயக அடிப்படைகளின் செழுமை, பொருளாதார அறிவியல் வளர்ச்சி போன்றன அமெரிக்க ஆங்கிலத்தை நோக்கிய ஈர்ப்பு விசையை அதிகரித்துள்ளது. இவற்றைப் போல தமிழ் இன்னும் பரவவில்லைத்தான். ஆனாலும் தமிழர்களின் புலம்பெயர்வினால் தேச எல்லைகளை விரித்து பரந்திருக்கக்கூடியதாக உள்ளது. இதனால் அங்கெல்லாம் வாழும் தமிழர்கள் தமிழை உலகெங்கும் பரவும் வகை செய்து வருகின்றனர். பிற சமூகத்தினர் இடத்திலே தமிழை பரப்ப வேண்டுமென்றால் தமிழ் மொழியை பேசும் சமூகம் அறிவியல், பொருளாதாரம், அரசியல், கலை வெளிப்பாடு போன்றவற்றில் உச்சமடைய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் தமிழை அறிய வேண்டும் என்ற அவசிய நிலை உருவாகும். இதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அப்படி ஒரு நிலை ஏற்படுமானால் மேற்படி கவிஞர்களின் கனவுக்கு நிஜமான மதிப்பும் நிறை பொருளும் உண்டாகும். இப்பொழுது தமிழ் நிலத்துக்கு வெளியே வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுடைய மொழியும் பண்பாடும் அழிந்துவிடக்கூடாது, அது தொடர வேண்டும் என்பதற்காக அங்கெல்லாம் தமிழ் செயற்பாடு மையங்களை உருவாக்கி வருகிறார்கள். எனில் அங்கே அவர்கள் தமிழ் சமூகமாக திரட்சி அடைந்திருக்கின்றனர். சமூக திரட்சி என்று ஏற்படுத்தும் இடத்தில்தான் இவ்வாறான மையங்களை உருவாக்க முடியும். செயற்பாட்டு விசையை முடுக்க இயலும். பிரான்சில் பாரிஸ் நகர், கனடாவில் டொரண்டோ, மொன்றியால், ஆஸ்திரேலியாவில் மெல்பேர்ன் மற்றும் சிட்னி, பிரித்தானியாவில் லண்டன், அமெரிக்காவில் கலிபோர்னியா, நியூஜெர்சி என பெருநகரங்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கேனும் தமிழ் திரட்சி உண்டு. இது இப்பொழுது ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து மட்டுமன்றி மத்திய கிழக்கு வரையிலும் நீட்சி அடைந்திருக்கிறது. மேலும் அது விரியும். இந்த சமூக திரட்சியின் அடையாள விளைவுகள் அடுத்த கட்டமாக அறிவியலிலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் மேலுயர்ந்த தாக்கத்தை உண்டாக்கும் போது தமிழ் அடையாளம் மேலும் சிறப்புற வாய்ப்புண்டு. கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகளில் தமிழ் அடையாளத்தை குறித்த மெல்லியதொரு அவதானிப்பு அல்ல கரிசனை அந்த நாடுகளின் அரசியல் தலைமைத்துவத்திலும் ஏற்பட்டுள்ளது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தமிழ் மக்களின் பண்டிகைகள் உட்பட பண்பாட்டு நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக பங்கேற்பது என்பது இதற்கான ஒரு குறியீடாகும். இவ்வாறே பிரித்தானியாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் உள்ள அரசியல் தலைவர்களும் பிரதிநிதிகளில் சிலரும் தமிழ் சமூகத்தோடும் தமிழ் பண்பாட்டோடும் உறவை பேண விளைகின்றனர்.
எப்போதும் செயற்பாட்டு வினைக்கு அல்லது செயற்பாட்டு மையங்களுக்கு ஒரு பெருமானம் உண்டு. அவையே நல்விளைவுகளை அதிகமாக உருவாக்குவன. ஆக தமிழே எங்கள் மூச்சு என்று கருதி தமிழ் சமூகம் பல விதமாகவும் செயற்படுகிறது. இந்த செயற்பாட்டு விரிவில் குறித்துச் சொல்லக்கூடிய இன்னொரு அம்சம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழ் இருக்கைகளாகும். இவையும் ஒரு புதிய எல்லை விரிப்பே. இதற்காக ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பதற்காக நிதி முழுவதும் திரட்டப்பட்டு அதற்கான விழாவும் வட அமெரிக்க தமிழ் சமூகத்தின் ஆண்டு விழாவில் கொண்டாடப்பட்டது. இதையடுத்து லண்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை தொடங்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த சில வருடங்களாகவே உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களிடையே தமிழ் மொழி சார்ந்த எழுச்சி அதிகரித்துள்ளதாக பரவலாக பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஜல்லிக்கட்டுக்கான போராட்டத்தை அடுத்து உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்கள் ஒன்றிணைந்த ஒரு விடயம் என்றால் அது அமெரிக்காவில் உள்ள ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைக்கும் முயற்சியே என்று சொல்லலாம். லண்டன் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் S O S School of Oriental and African Studies கல்வி நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் இயங்கி வந்த தமிழ் படிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துகளுக்கு பிறகு மாணவர் சேர்க்கை குறைந்ததாகவும் கல்லூரியின் பொருளாதார முதலீடுகள் குறைந்ததாகவும் நிறுத்தப்பட்டதாக காரணம் சொல்லப்பட்டது. உலகளாவிய தமிழர்களின் எழுச்சியினாலும் புலம்பெயர் தமிழ் மக்களின் ஆர்வத்தாலும் ஐக்கிய ராச்சியத்தில் தமிழ் படிப்புக்கான தேவைகள் அதிகரித்துள்ளதாலும் தமிழ் படிப்புகளை மீண்டும் கொண்டு வருவது என்று பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறுகிறார் லண்டன் பல்கலைக்கழக தமிழ் இருக்கையின் தலைவரான ஷெலின் சர்ச். முன்னெப்போதும் இல்லாத வகையில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஹவார்ட் பல்க போன்ற உலகமெங்கும் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை, இலக்கிய, தொழில்நுட்ப கருத்தரங்குகள் போன்ற பல்வேறு மொழி சார்ந்த நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரிட்டனில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இரண்டாம் தலைமுறையாக வாழ்ந்து வரும் அவர்களில் பெரும்பான்மையானோர் இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து பிரிட்டனில் குடியேறியவர்கள் ஆவர். இரண்டாம் மூன்றாம் தலைமுறையை சேர்ந்தவர்களிடையே எனக்கு தமிழ் தெரியாது, ஆனால் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்று கூறுகிறார் ஷெலின் என பிபிசி தமிழ் குறிப்பிடுவதை நாம் நோக்கலாம். பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கைகளின் வழியே நடக்கின்ற கற்கைகள் தனியே மொழி கற்கைகள் என்று இல்லாமல் எதிர்காலத்தில் பிற துறைகளிலும் நிகழக்கூடிய சாத்தியங்கள் ஏற்படலாம். குறிப்பாக தமிழ் மொழியிலான கற்கைகளாக. இவற்றுக்கு நிகராக இன்னொரு தளத்தில் தமிழை, தமிழ் வாழ்வை, தமிழ் பண்பாட்டை எல்லை விரிக்கும் முயற்சிகள் கலை இலக்கியத்தின் மூலமாக மேற்கொள்ளப்படுகின்றன. தமிழில் சிறந்த எழுத்துக்களை, இலக்கியத்தை பிற மொழிக்கில் கொண்டு செல்வது இதில் முதற்பணியாகும். கவிஞர் சேரனின் கவிதைகள் ஏறக்குறைய ஐந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. பெருமாள் முருகனின் கதைகள் எட்டு மொழிகளில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. சுந்தரசாமி எழுத்துக்கள் நான்கு மொழிகளை கடந்துவிட்டன.
இவ்வாறு தமிழ் இலக்கியமும் அதன் வழியே தமிழ் சமூகத்தின் வாழ்க்கையும் பண்பாடும் பிற எல்லைகளில் அறிமுகமாக விரிவாக்கம் கொள்கின்றன. பாரதியின் கவிதைகள், திருக்குறள், சிலப்பதிகாரம், திருவாசகம் போன்றவை ஆங்கிலத்தில் வெளியாகிவிட்டன. இப்பொழுது ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் மலையாளம் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் என எடுத்துச் செல்லப்படுகின்றன. ரஷ்ய இலக்கியத்தின் வழியே ஸ்தெப்பி வழிகளையும் பனித்திணையையும் அவர்களுடைய போராட்டங்களையும் வாழ்க்கையையும் அந்த பண்பாட்டையும் அறிந்து கொள்ள நமக்கு வாய்த்தது. அப்படித்தான் தென் அமெரிக்க இலக்கிய படைப்புகளின் வழியாகவும் தென் அமெரிக்க சினிமாவின் மூலமாகவும் அந்த மனிதர்களையும் அவருடைய நிலத்தையும் அவருடைய பிரச்சனைகளையும் பண்பாட்டையும் அறிந்தோம். அரபுலக எழுத்துக்களின் வழியாக அந்த மக்களுடைய பிரச்சனைகளையும் வாழ்க்கையையும் உணர்வையும் நெருங்கினோம். இதை போல நம்முடைய தமிழ் இலக்கியத்தின் வழியே இவற்றை பிறர் அறிய வாய்க்கிறது. இவற்றை மேலும் வளர்த்துச் செல்ல வேண்டும். அதற்கு தனியே பொருளுதவி மட்டும் போதாது, அதனோடு இணைந்த ஆக்கத்திறன்களும் அவசியம். தமிழ் சமூகம் இன்று அந்த ஆக்கத்திறனில் தன்னை வளர்த்துக் கொள்வதும் அதன் வழியே முன் செல்வதுமே அவசியமாகும். அதற்கான திட்டமிடலும் செயற்பாட்டுழைப்பும் தேவை. அதுவே புதிய எல்லைகளை விரிக்கும். அதற்கான தூண்டல்களை வேண்டி நிற்கிறது தமிழ் பரப்பு. நன்றி.